ये मोह भक्ति माहौं ये जगत मस्तु बिन्येर माहौं आदर्शिन्येर माहौं मेनका येर माहौं केन येर माहौं ब्रह्मचारी मोह ब्रह्मचारी मोह ये करना येर माहौं धरा येर माहौं धरा येर माहौं धरंधरा येर माहौं धरंधा येर माहौं भात बिन्येर माहौं भक्ति नेर माहौं भात धरा येर माहौं धरंधु ब Gracias. Para, irmão.

స్వామిజీ మారు వేది அபாகரம் திவ்ய பத்யாதி குணார்நாமதி இந்திரப்ரமணம் வन्दे ரம்ஜாமாதரம் முனி லட்சுமி நார்ஸ்மரம் ப தய நமத்யமாஸ்வதாச்சாரிய பரயந்தாதே உருபரம்பரம் பொனித்யமசுதபதாம் தே பரமா வியாபகத் ஞானத்நாயரேனே அஸ்வத் குருப பவததே ஜிந்தோ ரமாய் சரணப்ரமத்யே பதாப்ஜாய இதய சரயா விபோதி சர்வக்ரேணமே மம் த்ம்ய எஸ் ராதுகாபேர் உலகிராம் சிம்மஸ்தவன் திருக்கலாம் பிரணவாலி மோர்த்திரா முதம் தமிழர் கட்டுக்கை கண்ணார் கடலுடுக்கை சீரார் சுடர் சுட்டி செங்கல் பேரா Okay thank you கண்ணனோர் விண்ணகரம் சீரார் கணபுரம் சீரகை கணிரகணல் மல்லை ஏராறு குழந்தோர் இடமெந்தை நீர்மலை சீரால் ஏராறு குழந்தோர் இடமெந்தை நீர்மலை சீராரண் மாநிலம் சோலை பெருமாழ்ந்தோர் பல்லாண்டே பல்லாண்டே பல்லாயிராண்டாண்ட பரமரே ஓராயிரம் பல்லாண்டே தரித்தோர் பரிவண்டா மேவ்சுக்கே காப்ப நியமமும் நிநாடும் பிரியnettyாயிரம் பல்லாண்டே அரியாய் பரமாட்கில் வாழிய நம்மேயும் பல்லாண்டே அரியாய் சோதி வரத்தை யென்சகாறி